Hello friends, welcome back to home queen life style of three sixty five days. எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இந்த உலகத்தில் நிறைய பேர் நினைக்கிறாங்க எல்லாத்துக்கும் லக்கில் தான் எல்லாமே கிடைக்கிது அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாது. நம்ம எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ அதில் தான் நம்மளுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களாலேயும் ஜெயிக்க முடியும். இன்றைக்கி வந்து ஆஃப்டர்நூன் ரொட்டீன் தான் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து மதியமே கொஞ்சம் தலைவலிக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ஸ்ட்ராங்காக ஒரு கப் காஃபி போட்டு குடித்தேன். நான் எப்போவுமே தலைவலிக்குது அப்படின்னா டீ இல்லை காஃபி கண்டிப்பாக குடிப்பேன். காஃபி குடிச்சிட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆன மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே, நம்ம வந்து டெய்லி ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். நான் வந்து நேற்றுக்கு சாப்பாடு மீதி ஆயிடுச்சு, அதை தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். அந்த சாப்பாடை எடுத்து சரி வடகம் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி நல்லா வடிச்சிட்டு மிக்ஸி ஜாரில் சாப்பாடு கொஞ்சம் சீரகம் உப்பு போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி ஓரளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டேங்க. உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் அரைச்சி கூட கொடுக்கலாம். இல்லை பெரியவங்க சாப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இது கூட மிளகோ இல்லை மிளகாத்தூளோ போட்டு அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும், கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் வீட்டில் வந்து குட்டீஸுங்க தான் இதை விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நான் மிளகோ மிளகாத்தூளோ எதுவுமே போடலைங்க. கையோடு கொண்டு போய் நான் மேலே வச்சு நான் வடகம் வந்து காய போடுறதுக்கும் வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் நிறைய இந்த வடகம் காலியாயிரும் சீக்கிரமாக. ஆல்ரெடி நான் ஒரு தட்டு போட்டு வச்சுருந்தேன். அது வந்து ரெண்டு நாள் ஆயிடுச்சு காயிருக்கு. இது எப்படியும் ஒரு ரெண்டு மூணு நாள் காஞ்சிச்சுன்னா நல்லா மொறு மொறுன்னு ஆயிருங்க. நல்லா மொறு மொறுன்னு ஆனதுக்கப்புறமா எடுத்து எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அதுவும் இந்த தக்காளி சாதம், லெமன் சாதம் இது கூடலாம் வந்து பொரித்து சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த கிளைமேட்டுக்கு அதிகமாக எறும்பு வருதுங்க. எங்கள் வீட்டில் ஒரு அவையில் பருப்பில் எல்லாத்துலேயும் எறும்பு. பாருங்கள், இன்றைக்கி கடலப்பருப்புலலாம் எறும்பு. அதை தான் கொண்டு வந்து வெயிலில் காய வச்சு வச்சுருக்கேன். நான் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து கீரை வந்து கீரை விதை எனக்கு கிடச்சிது. செங்கீரையும் அப்புறம் வந்து வெந்தயக்கீரை வெந்தயக்கீரைக்கும் விதை போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன இது போசியில் வந்து நான் மண்ணை போட்டு கோகோபீட் போட்டு இது பண்ணியிருக்கேன். பாருங்கள், செங்கீரை மட்டும் லைட்டாக முளைச்சி வந்திருக்கு. இன்னும் வெந்தயக்கீரை முளைச்சி வரல. நல்லா செடி முளைச்சி வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன்.
அதே மாதிரி இது வந்து மணி பிளான்ட்டுங்க. அது என் குட்டீஸுங்கெல்லாம் வந்து பிச்சு எடுத்துட்டாங்க. அதனால் இந்த நிலமையில இருக்குது. இல்லைன்னா அது நல்லாவே இருக்கும். சரி, வடகமெல்லாம் காய போட்டு கீழே வந்தேங்க. காலையில் பாத்திரம் விளக்கி பாத்திரமெல்லாம் விளக்கி வச்சதெல்லாம் இருந்துச்சு. சரி, எல்லாத்தையும் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கட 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 கடன்னு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். குட்டீஸுங்கெல்லாம் மேலே விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க கீழே வர்றதுக்குள்ளே இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு திராட்சை வாங்கிட்டு வந்திருந்தேங்க. அந்த திராட்சையெல்லாம் வந்து தனித்தனியாக எடுத்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அவங்க வர்றதுக்குள்ளே ரெடி பண்ணி வச்சுட்டுனா தாங்க உண்டு. இல்லைன்னா இந்த எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சொல்லிட்டு அந்த கொத்தா வேணும் அப்படிங்கிறத தான் கேட்டு சண்டை போடுவாங்க. அப்படியே அந்த கொத்து அப்படியே வேணும்னு கேட்டு சண்டை போடுவாங்க. அதனால் அதை பிரித்து வச்சுட்டோம் அப்படின்னா ஆளுக்கு கொஞ்சோன்னு பவுலில் போட்டு கொடுத்துட்டோம்னா கம்முன்னு சாப்பிட்டுப்பாங்க. அந்த கொத்தோடு வச்சு விளையாடுறது தான், சாப்பிட்றது கிடையாது. அதுதான் பிரச்சனை. சாப்பிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லையே என்றைக்குமே. இந்த க்ரீன் திராட்சை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அந்த பிளாக் திராட்சையை விட எனக்கு இந்த திராட்சை ரொம்ப பிடிக்கும். பட் அந்த திராட்சை தான் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். நான் இதெல்லாம் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கும்போதே என்னை கூப்பிட்டாங்க மேலே, அம்மா வா இங்கே அட்டகாசம் பண்ணுறான் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு. உடனே மேலே குட்டு குட்டுன்னு ஓடி போய் பார்த்தா வீடே அலங்கோலமாக கிடக்குதுங்க. என் குட்டி பையன் வந்து தண்ணியில் விளையாட்டு, ஒரே விளையாட்டு. பாருங்கள் எப்படி வந்து நிற்கிறான்னு, தண்ணியில் எப்படி விளையாடிட்டு வந்து நிற்கிறான் பார்த்தீங்களா. வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா பேப்பர்லேருந்து அந்த சோஃபா செட்லேருந்து எல்லாத்தையும் பிச்சு போட்டு பிடுங்கி வச்சுருக்காங்க. பாருங்கள் எப்படி எல்லாத்தையும் அங்கங்கே அங்கங்கே போட்டு வச்சுருக்காங்க. நான் கீழே போகும்போது அவ்வளோ க்ளீனாக இருந்துச்சு. இப்போ அப்படியே வந்து உல்டாவாக இருக்குது. இப்போ டான்ஸ் ஆடிட்டுருக்காங்க. எல்லாத்தையும் அந்த பவுலில் வந்து போட்டு கொடுத்துட்டு சரி நம்ம போய் துணி காய போட்டு வந்துடலான்னு மேலே போயிட்டேங்க. மேலே போனால் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக புறாலாம் பறக்குதுன்னு. எங்கள் ஊரில் வந்து நிறைய புறா இருக்குது. ரொம்ப புறா அதிகமாக இருக்குது. நான் பார்த்துக்கிட்டே இருக்கலாம், நல்லாயிருக்கும். துணி காய போட்டு கீழே வந்தேன். கீழே வந்து சரி நாளைக்கு சமையலுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வெங்காயம் தொளிச்சு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெங்காயமெல்லாம் தொளிச்சு வச்சுட்டு இருந்தேங்க. கொஞ்சம் முன்னாடியே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால தான் ஈவினிங் வந்து ஒரு ஃபோர் ஒரு ஃபைவ் ஓ கிளாக்குக்கு மேலே வந்து சரி மேலே போய் காய போட்ட துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு போனேன். கரெக்டாக சூரியன் மறையிற நேரம் இல்லையா, அந்த அஞ்சரை முதல்ல சூரியன் மறையறக்க ஆரம்பிச்சிரும். அதை பார்க்குறக்கே அவ்வளோ ஒரு ப்ளசண்ட்டான ஃபீலிங்காக இருக்கும். எனக்கு இந்த சூரியன் மறையிறது உதிக்கிறது இதெல்லாம் பார்க்குறக்கே எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. ஃப்ரண்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருந்தேன், டென்ஷனை குறைக்கிறதுக்கு சில வழிகள் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிற எல்லாத்துக்குமே பல டென்ஷன் இருக்கும். வீட்டில் வந்து வீட்டில் இருக்கிறவங்களால ஒரு சில டென்ஷன் வரும், ஏன் ஹஸ்பண்டால் ஒரு சில டென்ஷன் வரும், இல்லையா குழந்தைங்க ஏதாவது சேட்டை பண்ணிடுவாங்க, அதில் கொஞ்சம் டென்ஷன் ஆவாங்க, இல்லையா பக்கத்து வீடு எதிர்த்த வீடுன்னு அவங்க ஏதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க, அதை பார்த்துட்டு நம்மளுக்கு டென்ஷன் வந்துடுங்க. இந்த டென்ஷனெல்லாம் எப்படி குறைக்கிறது? நம்மளுக்கு பிடிச்ச சில விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளுக்கு டென்ஷன் குறையுங்க.
ஒரு சிலருக்கு குக்கிங் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். குக்கிங் பண்ணும்போது உலகத்தையே மறந்துடுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு குக்கிங் பண்ணலாம். புக்ஸ் ரீட் பண்ணுறது ஒரு சிலருக்கு பிடிக்கும். ஒரு சிலருக்கு கார்டனிங் பிடிக்கும். ஒரு சிலருக்கு வந்து பாட்டு கேட்குறது பிடிக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு பிடிச்ச சில விஷயங்கள் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம மைண்டில் இருக்கிற டென்ஷன் குறைஞ்சிருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் டென்ஷன் வந்து குறையுதான் இல்லையான்னு மட்டும் பாருங்கள். கண்டிப்பாக குறையும். நான் வந்து என்ன பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் மீன் வாங்கி வச்சுருக்கேன். அந்த மீனை பார்க்கும்போது என்னுடைய டென்ஷன் முக்கால்வாசி குறைஞ்சிருங்க. அப்படி குறையலைங்கிற பட்சத்துக்கு என்னுடைய குட்டீஸுங்களோட நான் விளையாடிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், டென்ஷன் இருந்த இடமே தெரியாமல் போயிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ இதோட முடியுதுங்க. இவ்வளோ நேரம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த எல்லாத்துக்கும் thanks. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நதியா.